உங்களோட ஸ்கின் வந்து 1லேருந்து 2 ஷேட் வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த பேக் வந்து பிரைட்னஸ் மட்டும் கொடுக்கறது இல்லாமல் நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய டார்க்னஸை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்குது, ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome back to my channel. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். ஸோ நீங்கள் நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்மளோட சேனலில் இந்த மாதிரி நிறைய ஸ்கின் கேர் ரிலேட்டட் வீடியோஸ் வரும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்கின் கேரில் ஆர்வம் இருக்குது, நிறைய ஹோம் ரெமடிஸ் வந்து ட்ரை பண்ணுறது பிடிக்கும்னா மறக்காம நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எப்பவும் போல இன்னைக்கு வந்து ஒரு சூப்பர் எஃபெக்டிவான ரெமடியோட தான் வந்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு இன்ஸ்டன்டான ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு ரெமடி, ஓகேங்களா? சடனாக எனக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது, நான் ஈவினிங் வந்து ஒரு பார்ட்டி போகணும், எனக்கு வந்து ஒரு மேரேஜ் வந்து அட்டன் பண்ணணும், எனக்கு ஃபேஷியல் பண்ணுறதுக்கு டைம் இல்லை, என்னோட ஸ்கின் வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து பிரைட்டனாக இருக்கணும், அந்த நாள் ஃபுல்லாக வந்து எனக்கு க்ளோயிங்காக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த பேக் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து ட்ரை பண்ண பண்ண உங்களோட ஸ்கின் வந்து 1லேருந்து 2 ஷேட் வந்து கண்டிப்பாக இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். நீங்களே வந்து அதை விசிபிளாக வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ வாரத்தில் ஒரு 2 நாள் யூஸ் பண்ணாவே உங்களுக்கு வந்து லாங் லாஸ்டிங்காக வந்து அந்த ரிசல்ட்ஸ் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்க. நிறைய பேர் சொல்றீங்க, அக்கா நான் வந்து நிறைய பேக்ஸ் வந்து ட்ரை பண்ணுறேன், பட் வந்து எனக்கு ரிசல்ட்ஸ் வந்து அப்போதைக்கு தான் இருக்கு, பட் வந்து எனக்கு அந்த நாள் ஃபுல்லாக வந்து அந்த ரிசல்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்குது, வாஷ் பண்ண உடனே வந்து ஒரு கொஞ்ச நேரத்தில் எனக்கு அந்த பிரைட்னஸ் போயிடுதுன்னு சொல்றீங்க. பட் இந்த பேக் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, உங்களுக்கு லாங் லாஸ்டிங்காக வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த பேக் வந்து பிரைட்னஸ் மட்டும் கொடுக்கறது இல்லாமல் நம்மளோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய டார்க்னஸை வந்து நல்லா ரிமூவ் பண்ணி கொடுக்குது, ஓகேங்களா? நிறைய பேருக்கு வந்து ஃபோர் ஹெட்ல வந்து டார்க்னஸ் இருக்கும், அண்ட் வந்து கழுத்துல வந்து டார்க்னஸ் இருக்கும், அண்ட் வந்து அன்ஈவன் ஸ்கின் டோன் இருக்கும், அங்கங்க வந்து பிளாக் பேச்சஸ் மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து ரிமூவ் பண்ணி உங்களோட ஸ்கின்னை வந்து பிரைட்டனா ஈவன் டோனா பண்ணி கொடுக்கும். ஸோ என்னோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகணும், என்னோட ஸ்கின் வந்து நல்லா பிரைட்டனா இருக்கணும், ஹெல்த்தியா இருக்கணும் அப்படின்னா கண்டிப்பா இந்த பேக் வந்து உங்களுக்கு தான்.
இந்த பேக்கு ஃபர்ஸ்ட்டு தேவையான பொருள் பார்த்திங்கன்னா கோதுமை மாவு, ஓகேங்களா? ஸோ கோதுமை மாவு வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இந்த வீட் ஃப்ளோர் வந்து ஸ்கின்னை நல்லா பிரைட்டன் பண்ணி கொடுக்கும், ஸ்கின்ல இருக்கக்கூடிய டர்ட்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும், நல்ல ஒரு க்ளோ கொடுக்கும், டேனிங்கை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அண்ட் இப்போது இது கூட வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ காஃபியில் வந்து நிறைய கெஃபைன் இருக்குது, ஆன்டி ஏஜிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், டார்க் சர்க்கிள்ஸை வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும், ஸ்கின் பிரைட்னிங்க்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், அண்ட் வந்து ஸ்கின் டோனை நல்லா இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணுங்கள். அண்ட் இப்போது இது கூட நம்ம வந்து கர்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருக்குது, பிம்பிள்ஸ் ஆக்னி இருக்குன்னா கர்டை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ரோஸ் வாட்டர் இல்லைன்னா நார்மல் வாட்டர் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அண்ட் இப்போது இது கூட வந்து ஒரு ஹாஃப் டொமேட்டோ ஜூஸ் வந்து எடுத்துக்கலாம், ஓகேங்களா? தக்காளி ஜூஸ் வந்து நல்லா வந்து ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தக்காளியில் வந்து உங்களுக்கு லைக்கப்பின் இருக்குது. ஸோ லைக்கப்பின் வந்து ஸ்கின் டோனை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸ்கின் டேனிங்கை ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸ்கின்னை வந்து பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பேக்கை வந்து நீங்கள் ஃபுல் பாடிக்குமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் வாரத்தில் ஒரு 2 நாள் மட்டும் யூஸ் பண்ணால் போதும், ரெகுலராக யூஸ் பண்ண வேண்டாம். ஸோ அந்த ஒரு ஃபேஸ் பேக் மாதிரி வர்றதுக்கு நம்ம வந்து வாட்டர் வந்து ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி கொண்டு வாங்க. இந்த பேக் வந்து வீக்லி ட்வைஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வர வர உங்களோட ஸ்கின்ல வந்து நல்ல ஒரு க்ளோ கொடுக்கறத நீங்கள் உங்களால் ஃபீல் பண்ண முடியும். அண்ட் உங்களோட ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக சேஞ்ச் ஆகிறதையுமே உங்களால் ஃபீல் பண்ண முடியும். ஸோ ஒன்ஸ் நம்மளோட ஸ்கின் வந்து ஹெல்த்தியாக இருந்தாலே நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட ஸ்கின் வந்து நல்லா க்ளோயிங்காகவும் நல்லா பிரைட்டனாகவும் இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்மளோட பேக் வந்து ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஒரு 3 டேஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ஃபேஸ் பேக் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அண்ட் இந்த பேக் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு 3 டேஸ் வரைக்கும் நீங்கள் ஸ்டோர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இது வந்து யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட ஃபேஸ் வந்து க்ளீனாக இருக்கணும். ஸோ ஃபேஸ் வாஷோ சோப்போ போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 20 to 25 minutes வந்து நம்மளோட ஸ்கின்ல அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்டிலாக வந்து ஸ்கின்னை வெட் பண்ணிவிட்டு ஈரம் பண்ணிவிட்டு ஜென்டிலாக வந்து ஒரு 2 to 3 minutes வந்து மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஆல் ஓவர் ஃபேஸில் நல்லா திக்காக வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ செல்லக்குட்டீஸ், நம்ம வந்து அப்ளை பண்ணியாச்சு. நல்லா வந்து திக்காக வந்து அப்ளை பண்ணியாச்சு. ஒரு 20 to 25 minutes வந்து ஸ்கின்ல இருக்கட்டும். அதுக்கப்புறம் வந்து ஈரம் பண்ணிவிட்டு ஜென்டிலாக வந்து மசாஜ் பண்ணிவிட்டு நம்ம வந்து வாஷ் பண்ணிக்கலாம். நல்லா மசாஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு அப்படியே பண்ண பண்ண உங்களோட ஃபேஸில் இருக்கிற டர்ட்டெல்லாம் நல்லா ரிமூவ் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியுது. ஸ்கின் பாருங்கள், அவ்வளோ நல்ல ஒரு நல்லா க்ளீனாக நல்லா ஒரு மாதிரி க்ளோயிங்காக இருக்குது. டர்ட்டுமே வந்து நல்லா ரிமூவ் ஆகிருக்கு பாருங்கள்.
2 மினிட்ஸ் வந்து நல்லா மசாஜ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணுறப்போ சோப்போ ஃபேஸ் வாஷோ போட்டு வாஷ் பண்ணிடாதீங்க. ஜஸ்ட் வந்து பிளெயின் வாட்டரில் வாஷ் பண்ணால் போதும். ஸோ அவ்வளோதான், நான் வந்து வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். நல்லா வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு க்ளோ வந்து கிடச்சிருக்கு. கண்டிப்பாக நான் சொல்லுவேன், என்னால் வந்து நல்லா ஃபீல் பண்ண முடியுது. ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு பிரைட்னஸ், இன்ஸ்டண்ட்டான க்ளோயிங் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடியுது. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் வந்து உங்களோட ஸ்கின் அப்படியே தொடுறப்போ ரொம்ப சாஃப்ட் அண்ட் சப்பிளாக இருக்கும். If suppose வந்து உங்களுக்கு ட்ரை ஸ்கின்னாக இருக்குன்னா ஃபேஸ் வாஷ் வந்து பண்ண பிறகு ஏதாவது ஒரு மாய்ஸ்சரைசர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சில குட்டீஸ், இதோட இந்த வீடியோ வந்து கம்ப்ளீட் ஆகுது. கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காம லைக் பண்ணிடுங்க. அண்ட் இந்த வீடியோ வந்து உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு வந்து ஷேர் பண்ணுங்க, அவங்களுக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மறக்காம நம்மளோட இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். Until take care, bye.